புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் சிறுவர்கள், சிறுமிகள் உட்பட்ட அனைவருக்கும் டென்னிஸ் பால் கிரிக்கெட் கோடைக்கால பயிற்சி முகாமில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் Tennis Ball Cricket Association of Pondicherry செயலாளர் ரத்தனவேல் பாண்டியன், ஊர் பொதுமக்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
உங்க கம்ஃபர்டபுள் ஃபைன். நம்ம குனிஞ்சி பண்ண முடியாது, குனிஞ்சா ஆட முடியாது. எப்பயுமே ஆஃப் ஸ்குவாட் சொல்லுவாங்க. ஸ்குவாட்ல இருந்தாதான் ரியாக்ட். சேர்ல உட்காரோம்ல, பின்னாடி இங்கேயும் பிடிச்சாலும் நம்மளால அடிக்க முடியாது, இங்க பிடிச்சாலும் அடிக்க முடியாது. பேட் இங்க பிடிச்சாலும் பாலை கனெக்ட் பண்ண முடியாது.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம Subscribe பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.